ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள். எல்லாரும் பிரசாதம் வாங்கிக்காம போயிட வேண்டாம். பிரசாதங்கள்லாம் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஆகிடும். சுவாமி தெரிவித்த ரீதியிலே இங்கு சேஷியை சேஷபுதர் லபிக்கைக்கு கொண்டாடிய கொண்டாட்டம் சுதினஞ்சமே என்று நன்னாள் முன்னாடி சுவாமிகளும் தெரிவித்தார்கள். அதாவது நம்ம ஊரில் பன்னீராயிரவர் முடித்திருத்த கலகம்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த அவதார ஸ்தலம்னு நாம் சொல்லுவோம். அவ ஸ்ரீராம ஜென்மபூமின்னு சொல்கிறா. இந்த இடத்த நானூற்றி தொண்ணூத்தாறு வருஷங்களுக்கு பிறகு முழுமையாக அடைந்திருக்கிறோங்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, பிள்ளை திருவாரையூர் அரையர் திருநாராயணபுரத்தில் எம்பெருமானுடைய திருமேனியை ரட்சிப்பதற்காக உயிர் கொடுத்தார். இந்த திருவாளி அவ எல்லாருமே உயிர் கொடுத்தார். இந்த அயோத்தியில் இந்த இடத்தை மீட்பதற்கு இது வரைக்கும் எழுபத்தாறு போர்கள் நடந்திருக்கு. ஒரு யுத்தம் இல்லை, ரெண்டு யுத்தம் இல்லை. முதல் யுத்தத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் பேர் உயிர் கொடுத்துருக்கா. அடுத்த யுத்தத்தில் தொண்ணூறாயிரம் பேர், அதுக்கு அடுத்த யுத்தத்தில் ஐயாயிரம் பேர், அதுக்கு அடுத்த யுத்தத்தில் பத்தாயிரம் பேர், இப்படி மொத்த யுத்தங்கள் எழுபத்தாறு யுத்தங்கள் நடந்திருக்கு. அத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணி எல்லாரும் ராகவார்த்தே பராக்கிராந்தாக நபிராணி குறித்தே தயாம்னு அத்தனை பேர் எம்பெருமானுக்காக உயிர் கொடுத்துருக்கா. அவள் எல்லாரும் எம்பெருமானுக்காக உயிர் கொடுத்ததுனால நிச்சயமாக அவள்லாம் அன்னச்சராச்சரங்களை யுத்தத்தை தீங்கிழைத்தல ஊர்துவலோகங்களில் சாம்சாரிக லோகங்களில் தான் இருப்பாள். அவள் அத்தனை பேரும் சந்தோஷப்படுற நாள் இன்னைக்கு. என்ன இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் சந்தோஷப்படுறோம். அவள் அத்தனை பேரும் அவள் அப்போ எதுக்காக பிராணத்தியாகம் பண்ணினா அந்த எம்பெருமானுக்காக அந்த சந்நிதி மீட்பதற்காக தானே. அத்தனை பேரும் அங்கே சந்தோஷப்படுறா. இங்கே பூலோகத்தில் நாம் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆகையினால இது நன்னாள். இந்த நாளில் அந்த எம்பெருமானை பல்லாண்டு பாட வேண்டியது நம்முடைய கடமை. ஆகையினால இந்த உபன்யாசமானது ஏற்பாடானது. இந்த இடத்தை கொடுத்து உதவின நம்முடைய அண்ணன் சுவாமிக்கு கிருத்தஜதைகளை பிரணாமபுரசரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி அதில் தெரிவிக்க போகிறார் நினைக்கிறேன் இல்லையா? அதனால் இந்த மூன் மூவருக்கும் அடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அடியனுக்கு மனசில் ஒரு பாதிப்பு இருந்தது, அடி யார்ட்டையுமே சொல்லலை. இப்போ இங்கே தானே சந்நிதி தடை பண்ணிதான் அடியனுக்கு ஒரு எண்ணம் என்ன இருந்ததுன்னா, லப்துவா குலதனம் ராஜா லங்காம் பிராயா விபீஷணான்னு சொல்லியிருக்கப்படினாலே எம்பெருமானுக்கே குலதெய்வம், அந்த பெருமாளுக்கே பிரதான குலதனம். ஆகையால் இவருக்கு தலி சமர்ப்பிக்கணும்னு நினைச்சேன் மனசில். இதுவரை யார்ட்டையும் சொல்ல ரெண்டு நிமிடத்துக்கு முன்னாடி சுவாமி தெரிவித்தார், பண்ணினதாக இப்போ தான் சொன்னார். நாம் மனசால தான் நினைச்சோம், அவர் நிறைவேற்றி வச்சுட்டார் அந்த சுவாமிக்கு. ஏன்னா அவருக்கு குலதெய்வமான அவனுக்கு அங்கே ஒரு மகிழ்ச்சின்னா இவருக்கு முதல்ல இவருக்கு பண்ணிவிட்டு தானே அங்கே பண்ணணும், இவருக்கு பண்ணணுமே மனசில் தான் நினச்சிட்டேன். ஆனால் இன்னுமே செய்யலை. இப்போ ஒரு அஞ்சு நிமிடத்துக்குள்ளார தான் சுவாமி தெரிவித்தார். அங்கேயும் பெரிய பெருமாளுக்கும் தலி சமர்ப்பித்து சுவாமி நமக்கு உடையவர் தான் பிரதானம் உடையவருக்கு தலி சமர்ப்பித்து இந்த சந்நிதியிலையும் மூணு இடத்துலையும் தலி சமர்ப்பித்து அதை விநியோகம் பண்ணப்பட தெரிவித்தார். அடியன் மேலே எந்த ஏற்பாடும் பண்ணல, சுவாமியே பண்ணியிருக்கார். அந்த சுவாமிக்கு அடியன் கிருத்தஜதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடி அந்த அடி அனைவருக்கும் இங்கே பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அடியுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் சுவாமி.
ஆன் பண்ணி.